ரஜிதா கிரான் 2 வருடங்களாய் தொப்புள்ள இருந்து சிதல் வந்து கொண்டிருக்கும்.
இப்பயும் வந்து கொண்டிருக்கா? வந்து கொண்டே இருக்கு.
ஓ.
நான் இப்போ உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். இப்போ அது நிற்கும். சோதிச்சு பார்த்து வந்து சொல்லணும். Healing, healing, healing in the name of Jesus. சரியா இடத்த வைங்க, கையை காட்டு வைங்க. பொக்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே 2 வருஷங்களாக இந்த பொக்களிலே கூடாக வருகிற சிதலை பார்த்து உள்ளே இருக்கிற காயம் எந்த இடத்துல இருந்து இந்த சிதல் புறப்பட்டு வருகிறதோ கர்த்தருடைய கரம் வல்லமை அந்த இடத்தை தொட்டு காய பண்ணி பரிபூரணமான சுகத்தை கொண்டு வருவதாக. இந்த சிதலினை மேல் இந்த நாளோட வருவதில்லை. லீவ் செக் பண்ணிட்டு வா. செக் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு பார்க்கணும் வருதா இல்லையான்னு. அப்போ தான் தெரியும்.
வர இல்லை. ம்.
இல்லாட்டி வந்து கொண்டே இருக்கும்.
வந்து கொண்டே இருக்கு.
எவ்வளோ காலம்?
2 வருஷம். ம்.
இப்போ இல்லை.
இல்லை.
இயேசு நல்லவரா இல்லையா?
நல்லா.
2 ஆண்டுகள் பொக்கல்ல இருந்து சிதல் வந்து கொண்டே இருக்குமா? அது சொல்கிறா, அது வர்றது அப்படியே நின்றுட்டா நல்ல கையை தட்டி. இல்லாட்டி இவ்வளோ நேரத்துக்குள்ளே வந்திருக்கு. கர்த்தர் ஆசீர்வதிப்பா. சரி.